அனைவருக்கும் வாழ்த்துக்கள் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக பகுதி புண்ணிய துறைகள் நீராடுதல் புண்ணிய நதிகளில் நீராடுதல் என்ன லாபம் என்ன கிடைக்கும் இப்போ பிரபலமா சொல்லணும்னா மகர சங்கராந்தி துலா காவேரி மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சிருவாங்க துலா விஷு அதே மாதிரி ஆடி மாதம் இப்போ வரப்போகிறது இந்த ஆடி மாதத்தில் ஆடி மாத பிறப்பு அப்போவும் காவேரி ஸ்நானங்கள் உண்டு அதே மாதிரி மாசி மாதம் மாத மாகஸ்நானம்னு சொல்லிவிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் மகாமகம் எல்லாம் சொல்லுவார்கள் இதில் போய் நம்ம நீராடினா நீங்கள் வந்து நல்லதை நினச்சாலே போடும் முதல்ல உங்களுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை வந்து சேரும் நதிகள் எல்லாமே தாயுள்ளம் கொண்டவை நம்ம குழந்த ரோடில் விளையாண்டுட்டு அழுக்கோட வரும்போதோ தாயார் கருணையாக அழைச்சிட்டு போய் ஸ்நானம் பண்ணி வச்சு உடம்புல இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் தொடச்சி விடுற மாதிரி நம்முடைய வாழ்க்கை முறையிலே முறைகளில் பல துக்கங்கள் சோகங்கள் இன்னல்கள் எல்லாம் வருகிறது அதெல்லாம் ஒரு அழுக்காக நம்ம ம மனசுலையும் நம்முடைய மேநிலியும் படுகிறது அதை புண்ணிய நாட்கள் என்று சொல்லும்போது ஒரு பௌர்ணமி நாள் அர்த்தோதயம் மகோதயம் என்றெல்லாம் சொல்லுவார்கள் சூரிய சந்திரனுடைய சங்கமம் கிரகண புண்ணிய காலங்கள் இந்த கிரகண காலத்தில் தான் சமுதரத்தில் தான் ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப விசேஷமா சொல்லுவாங்க இதுக்கும் மேலே கோவில்களில் பிரம்மோற்சவங்கள்லாம் நடக்கும் அப்போது தீர்த்தவாரி என்று ஒரு நிகழ்ச்சி பத்தாவது நாள் என்று சொல்வார்கள் அங்கே இறைவனது திருமேனியை கொண்டு அந்த அர்ச்சகர் அந்த நதியிலேயோ அந்த குளத்திலேயோ அந்த சமுதிரக்கரையிலேயோ ஆற்று ஆற்றப்படுகைகளிலேயோ கண்மாய்களிலேயோ அந்த திருமேனியை கையில் தாங்கி மூழ்கி எழுந்திருக்கும்போது அந்த அந்த நீர் நிலை புனிதத்துவம் அடைகிறது அப்பொழுது கூடியிருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும் குளிப்பார்கள் மகாமகம் மாசி மகமெல்லாம் வருது அதிலெல்லாம் பார்த்தேன்னா எல்லாருக்கும் தெரியும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு வரக்கூடிய ஒரு மகம் என்று சொல்வார்கள் எல்லா நதிகளும் வருகிறது என்பார்கள் ஒன்றும் இல்லை நம்ம ஒரு நல்ல நாளில் ஒரு விசேஷமான நாளில் மனசுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய நாளில் ஒரு புண்ணிய நாளில் நம்ம பாத்ரூமில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தையே அந்த ஜலத்தையே எடுத்து அந்த மதுலையோ ஒரு பாத்திரத்திலேயோ எடுத்து புனித நரிகள் நதிகளின் பெயர்களை நீங்கள் தியானித்தால் புனித நதிகளின் பெயர்களை ஸ்மரித்தால் அந்த புனித நீர் மேலும் புனிதம் அடைந்து நம்மை பாபங்களிலிருந்து போக்கி நம்மளை பரிசுத்தமாக்குகிறது என்று சொல்வார்கள் ஜபம் செய்து ஒரு உத்தரணி தீர்த்தம் கொடுத்து அதை பருகு என்பார்கள் அப்பொழுது ஒரு ஸ்லோகம் சொல்வார்கள் அகால மிருத்திகரணம் சர்வ வியாதி நிவாரணம் சமஸ்த பாபக்ஷேகரம் பாதோதக பாபனம் சுபம் இந்த வருணன் வருணன் அப்படியே ஒரு சாந்தமாக இருக்கக்கூடிய இடம் நீர்நிலைகள் அதை அங்கே போய் நாம் நீராடி மேலும் புண்ணியத்தை வளர்த்து கொள்வதற்காக என்ன பண்ணணும்னா முடிஞ்ச நம்மளால் முடிஞ்ச அளவு தான தர்மங்கள் செய்யணும் தான தர்மங்கள் செய்வதற்கு எனக்கு உண்டான சூழ்நிலை இல்லை நான் ரொம்ப மனது பொருளாதார நிலையை கஷ்டப்படுகிறேன்னா நீ மனசில் நினச்சிக்கிங்க நிறைய பொருள்கள் எடுத்து நிறைய வாரி வரைகிறோம் நினச்சிக்க அதுக்கு நாம் புராணங்கள் இதிகாசங்கள் படிக்க வேண்டும் நிறைய தாரித்ய நிலையில் எல்லாம் இந்த புண்ணிய காலங்களில் புண்ணிய நதிகளில் நீராடி மனசாந்தி பெற்று அவர்கள் அந்த இன்னல்களிலிருந்து விடுபட்டிருக்கிறார்கள் என்று நிறைய புராணங்கள் மகாபாரதத்தில் நிறைய இதனுடைய கதைகள் எல்லாம் உண்டு ராமன் காட்டுக்கு போகும்போது கூட தன்னோட இருக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் தானம் பண்ணிட்டு போறான்னு பேர் மனசு காரணம் நீர்நிலைகள் மாதிரி மனசை பெருசாக வச்சுக்கணும் இருந்து ஜலம் கொட்டுறது அது ஏதாவது ஒரு மெஷர்மெண்ட் உண்டா நம்ம சொல்றோம் இவ்வளவு அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு இவ்வளவு எத்தனை சென்டிமீட்டர் அதெல்லாம் சொல்கிறோம் இறைவனுடைய கருணை மலையை போய் நாம் அளக்க முடியுமா அதை புண்ணிய காலம் எப்படி தீர்மானம் பண்ணுறோம் சூரியனுடைய மூமெண்ட்ஸ் சந்திரனுடைய மூமெண்ட்ஸ் சூரியன் தகப்பனார் சந்திரன் தாயார் ஒரு தெய்வம் என்று எடுத்துக்கொள்வையானால் வலது கண் சூரியன் இடது கண் சந்திரன் ரெண்டு கண்ணும் நமக்கு முக்கியம் கருணை மொழியை கருணையை கருணை மலையை தன்னது கடாட்சத்தால் அதனால தான் நீ திருக்கோயில்களுக்கு போ திரு நீர்நிலைகளுக்கு சென்று வழிபடு அங்கே போய் குளிச்சுட்டும் கரைய ஒரு பிள்ளையார் இருப்பார் விக்னகரமன்னு பேரு எல்லா நீர்நிலைகளிலும் இப்பெல்லாம் பார்த்தேனே ஒரு கம்மாக்கரையாகட்டும் ஒரு ஆற்றங்கரையாகட்டும் அங்க ஒரு பிள்ளையார் இருப்பார் ஒரு அரச மரம் இருக்கும் அந்த அரச குளிச்சுட்டு அந்த அரச மரத்தை சுத்தி அந்த பிள்ளையார்கிட்ட வந்து தலையில ஒரு அஞ்சு முறை குட்டின்றா நம்மகிட்ட கூடிய ரோகங்கள் எல்லாம் போய் நமக்கு என்ன மனசுல நினைக்கிறோமோ தார்மீகமான எண்ணங்கள் என்னென்ன உண்டோ அத்தனையும் அந்த தேவதைகள் அந்த ஒரு சாஸ்தா ஐயனார்னு சொல்லுவா இருப்பார் ஒரு அம்பாள் சிலை இருக்கும் ஆடி மாதம் வந்து ஆடி மாதம் பூரா நீர்நிலைகள்ல வழிபாடு கடைசியில அந்த உற்சவம் போது பாலிகை தெளிக்கிறது தெளிப்பா அது கொண்டு எங்க கரைப்பான்னா நீர்நிலைகள்ல தான் கொண்டு கரைப்பா நீர் ரொம்ப இன்றியா இன்றியமையாதது அதை பேண வேண்டும் அப்போ அங்க ஒரு பக்தி இருக்கணும் சும்மா நீர்நிலையில போயிட்டு குளிச்சுட்டு என்ன பண்றோம் நம்ம கட்டிட்டு வேட்டி இதெல்லாம் தப்பிதமான ஒரு செயல் அது அந்த நீரோட்டத்துல எங்க போறதோ அங்க போய் அடைச்சிக்கும் நம்மளால் ஆனது நாம் போய் நல்ல காரியத்தை பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்முடைய அறியாமையால் இல்லைன்னா யாராவது சொல்றது இல்லை நீ போய் இங்கே குளிச்சுட்டு அந்த துணிமணியெல்லாம் அங்கேயே போட்டுட்டு வா பெரிய அபத்தம் அந்த நீர்நிலைகளுக்கு நாம் நம்முடைய அறியாமையால் ஒரு கெடுதலை செய்கிறோம் நிச்சயமாக அது அதெல்லாம் என்ன ஆகும்னா நமக்கு க வர வேண்டிய ஒரு நல் விஷயங்கள் ஒரு கிரேஸ் என்று சொல்வார்கள் அல்ல அதுக்கு நாம நாமளே அதை தடை பண்ணிக்கிறோம் நமக்கு வரவேண்டிய நமக்கு அடைய நாம் அடைய வேண்டிய சகல சௌபாகியங்களுக்கையும் நமது செயல் செயல்களாலேயே அதை தடுத்துக் கொள்கிறோம் அவ்வாறெல்லாம் இல்லாமல் நீர்நிலைகளை காப்பாற்றி நீர்நிலைகளுக்கு செல்லும் போது நமது இறைவன் நமது குலதெய்வம் நமது இஷ்ட தெய்வங்களை வணங்கி என எல்லா தெய்வங்களும் நீர் நீரில் தான் இருக்கிறது அப்போவா இதகும் சர்வம் விஸ்வாபூதானி ஆபகா என்று சொல்வார்கள் அதன் மாதிரி நாம் வழிபட்டு புனித நாட்களில் புண்ணிய காலங்களில் புனித நதி தீர்த்தங்களில் ஸ்நானம் செய்து சிறப்படைவோம் நமது வாழ்க்கையை செமையாக்கிக் கொள்வோம் மேலும் சிந்திப்போம்